ஞானானந்தம் அயம் தேவ நலஸ் படிக்க ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகிருத்த வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலேயும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சாரர் பதிமூணாம் தேதி அன்றைக்கி சாயந்தரமாக நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவாடெலாம் வந்து பார்த்தேன்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸு இந்தியன் ஸ்டேட் ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் சுக்ர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது பொதுவாகவே பார்த்தேன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமேனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகு சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லட்டும் பதினாறாம் தேதி பார்த்த ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த ரத தேர் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேடா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம்தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அ அடிக்கோள் அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார் இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்சஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏ தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது அத திதி தோஷமோ தோஷமோ நட்சத்திர தோஷமோ ராகு காலம் எமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்றேன் அதற்கு பிறகு பார்த்தலையானால் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்கிறோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்ச வேலை என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையும் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் சோபகருத்துவ வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்ச பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் என்னென்னா உங்களுடைய ராசியிலேயே ஒன்பதாம் அதிபதி இருந்து அவரே வந்து அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது குரு பகவானே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் குரு பகவான் சமசப்தமத்தை பார்க்கறதுனால திருமணம் ஆகாத திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அலைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்தில் கேது பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படும் மாற்றமான வேலைகளில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் வலுப்பெற்று போய் சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம் அதீதமான வெற்றியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சனி பகவான் புத பகவான் சூரிய பகவான் மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் அதனால் வந்து எல்லா விதமான வெற்றியும் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் எந்த ஒரு தோஷமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இந்த மாதம் பார்த்தேன்னா மாசி மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டின் மூலியமாக நல்ல மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் போஸ்ட் இதெல்லாம் நினைச்சிருக்கவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போது நிச்சயமாக அவர்களுக்கு பர்மனண்ட் விசா அதாவது அதாவது பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பிஆர்னு சொல்லுவா ரெசிடென்ஷிப் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்து அதுக்கு அங்கே நல்ல யூனிவர்சிட்டியில் கிடைக்கணும்னு பார்த்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் அதீத வலுப்பெற்று போயிருக்கிறது பத்தாம் அதிபதியே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு தொழிலை செய்தீர்கள்னாலும் அந்த தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே அதீத வேகமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை பொறுத்தவர்களும் இந்த மருத்துவம் சார்ந்த மருந்து ரத்தம் சார்ந்த அதை தவிர வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய வேகமாக எடுத்து செல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடியவர்கள் அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இது இல்லாத அந்த ஃபர்னஸ் அந்த மாதிரியான அதீத நெருப்பு சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் இதில் வந்து த்ரூ அவுட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து இந்த வெயில்லையே வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வெயிலில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இவர்களெலாம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அவர்களுக்கு பதவியில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய தகப்பனார் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் இருந்தாலும் சற்று பிரச்சனைகள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மிஸ்கேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சனி பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் சனியினுடைய ஆட்சி வீட்டில் மூல போன வீட்டில் போய் சூரிய பகவான் போய் இருக்கிறது வந்து சனி பகவானுக்கே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கீழே வேலை செய்கிற வாழ் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் இருந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மேஷராசிக்காரர்கள் சில நாட்களை வந்து இந்த மாசத்துல அதாவது மாசி மாசத்துல தவிர்க்க வேண்டியது அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம் சந்திராஷ்டமம்னா வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரையக்கூடிய காலங்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றோம் இந்த சந்திராஷ்டம காலங்கள்ல பார்த்த இடையான மதி மயங்கக்கூடும் ஏன்னா மதிக்காரர்கள் மதி மயங்கக்கூடும் அதனால வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால முடிஞ்சவரை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்றோம் இது வந்து இந்த மாசத்துல எப்போ வருது அப்படின்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள்ல வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் முனைவாதிகள் பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது சொல்றேன் இந்த மாதத்தில் பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம் பொன்னான மாதமாக இந்த மாதம் அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா செவ்வாய் பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடிய அதாவது செவ்வாழைப்பழம் கீரைகள் பீட்ரூட் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து தானங்கள் கொடுங்க இந்த மாதிரி காய்கறிகள் வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க தானமாக கொடுங்க வாங்கி இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும் அப்படின்றத சொல்ற